வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது இரண்டு சைட்டுகள் வடக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த சைட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசி, அதாவது அவினாசி பைபாஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்குதுங்க. அவினாசி பைபாஸ்லேருந்து நம்ம இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் தொலைவில் பாருங்கள், இந்த கல்யாண மண்டபம் ஸ்ரீ ராஜ கணபதி மகால், இந்த கல்யாண மண்டபம் 2 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கல்யாண மண்டபத்துக்கு ஆப்போசிட்லேயே பார்த்தீங்கன்னா காலேஜ் ஒன்று இருக்குங்க. கல்யாண மண்டபம் காலேஜையும் வீடியோவில் காமிக்கிறேன். தீரன் சின்னமலை காலேஜுங்க. நம்ம இடத்துலேருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் காலேஜு, கல்யாண மண்டபம், அவினாசி இது எல்லாமே 2 கிலோமீட்டருங்க. அவினாசி 2 kilometre, Avinashi bypass, college 2 kilometre, கல்யாண மண்டபம் 2 கிலோமீட்ரு. பாருங்கள், இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேண்டை காமிக்க போகிறேன். லேண்ட் இருக்கக்கூடிய ஏரியா இதுங்க. இந்த லேண்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவினாசிலேருந்து பல்லடம் போகிற பைபாஸில், அவினாசிலேருந்து பல்லடம் அந்த பைபாஸில் 2 கிலோமீட்டர் வரணும். 2 கிலோமீட்டர் வந்து உள்ளே 1 கிலோமீட்டர் வரணுங்க. அது தார் ரோடு பேஸுங்க, பஸ் ரூட்டுங்க. பாருங்கள், இது அத்துக்கல், இதான் சைட்டுங்க. சுற்றி வீடுகள் இருக்குது, இபி வசதி இருக்குது, தண்ணீர் வசதி இருக்குது, அனைத்து வசதிகளுமே இருக்குதுங்க. வடக்கு பார்த்து சைட்டுங்க. 30க்கு 50ங்க. பாருங்கள், தார் ரோட்லேருந்து 4வது சைட்டுங்க. 30க்கு 50, 3.5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த சைட்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவினாசி பைபாஸ்லேருந்து 2 கிலோமீட்டர் வருங்க. 2-2.5 கிலோமீட்டருக்குள்ளே வருங்க. பாருங்கள், தண்ணீர் வசதி இருக்குது. தார் ரோட்லேருந்து 4வது சைட்டு, இபி வசதி இருக்குது. வடக்கு பார்த்த சைட்டு, ரோடு பேஸ் 30 அடி, நீளம் 50 அடி, 3.5 சென்ட்டுங்க. வீடு கட்டுறதுக்கு தகுந்த மாதிரி, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி இடங்க. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இதன் விலை பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் சொல்லக்கூடிய விலை 3,50,000 ரூபாங்க. ஒரு சென்ட்டுங்க. ஒரு சென்ட்டின் விலை 3,50,000. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate, Palladam. இந்த இடம் பார்த்தீங்கன்னா அவினாசியில் இருக்குங்க. மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காட்டு, தோட்டம் விற்பனைக்கிறதா சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். நன்றி, வணக்கம். Thank you, thank you all.